மதுரமுத்து நண்பா, இருப்பினும் சபைக்கு பணிவான வணக்கம்.
நிஜமா சொல்லுங்க சுவாமி. அரசே, இருப்பினும் வணக்கம்
நண்பா.
ஐயா.
நம் மதிப்புக்கு மரியாதைக்குரிய செல்வம் யூடியூப் சேனல் நமக்காக வருகை தந்திருக்கிறார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா வருகை தந்திருக்கிறார்.
இன்னும் ஊர் பொதுமக்கள் யாவற்று பேர்களும் கலையை கண்டு களிக்க சகல தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
இன்னும் ஊர் மக்கள் ஆமாங்க ஆமா எல்லாம் வந்திருக்கிறாங்க சாமி. ஆமா.
இருப்பினும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமை பேரும் நிறைந்த தாய் திருப்பொன்னாடு.
ம் மகாநாடு ஆமாங்க ஐயா?
இந்நாட்டின் பெயர் என்ன நண்பா?
எல்லாரும் சரிங்க. எனக்கு தெரியுமாடா, கேன போட்டு உனக்கு படி தெரியாதுன்னு.
படி.
ம்
என்னப்பா
சரிங்க சாமி. இங்க சிலேபி இப்படி பிச்சு போட்டிருக்காங்க, நான் என்னன்னு படிக்கிறது?
சிலேபி பிச்சு போட்டுக்கிறாங்களா?
அதாவது
என்னடா படிப்பிய படி படி.
என்ன சாமி? ஓ கும்பாபிஷேகம் பொன்னியின் சுவாமிக்காக, பொன்னம்பல சாமி.
பொன்னமல சாமிக்காக,
அது மட்டும் கிடையாது, இன்னும் முத்துமுனியப்ப சுவாமி மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு, அதாவது கோவில் நற்பணி, அதாவது நற்பணி குழு, அப்புறம் ஊர் பொதுமக்கள் இவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாடகம் வச்சிருக்காங்க சாமி இன்னைக்கு.
முத்து முடியப்பன் சாமிக்காக, ஊர் பொதுமக்கள் அனைவற்று பேர்கள் ஒரு மனதாக ஒன்று கூடி இன்றைக்கு நாடகம் அரங்கேற்றம்.
ஆமாங்க, நாடகம் அரங்கேற்றம் ஐயா.
நண்பா, இன்றைக்கு தெய்வீக சபையில் வைத்திருக்கக்கூடிய நாடகத்தின் பெயர் என்ன?
ஆமாங்க, அதாவது மாடுபிடி சண்டை எனும் விளையாட வருவோம்.
விலாடபருவம் மாடுபிடி சண்டை.
ஆமாங்க, மாடுபிடி சண்டை.
இந்நாடகத்தில் நான் தற்பார் விஷயமாக வந்திருக்கும் பொழுது நான் யார் தெரியுமா?
நீங்கள் யார்? உங்களோட பேர் என்ன சொல்லுங்க சாமி.
நான் தேசம் எங்கும் வணங்கும் நான் ராஜர்கா தீபன் நானே.
போட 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 சார்.
யாருங்க? நான் தேசம் எங்கும் வணங்கும் ராஜர்கா தீபன் நானே.
சாமி நானுங்க.
யாருங்க? துணையெழுந்த ராஜா நானே. யாருங்க?
நான் வந்த சபையை நாடி வந்த முடி துளங்க. திரிகடத்த ராஜனிந்தோ நானே,
மகாராஜா,
திரிகடத்த ராஜனிந்தோ நானே நானே. திரிகடத்த ராஜனுக்கு
திரிகர்த்த மன்னனுக்கே, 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 திரிகர்த்த மன்னனுக்கே. ஐயோ சாமி,
நண்பா
வணக்கம் வாயா. சாமி, பொட்டியார எங்க போயிட்டான் சாமி? ஏ பொட்டியாரா ஐயா, யார் சாமி வெளியே வரும்போது இவ்வளவு இவ்வளவு கோவக்குறியா வந்திருக்கிறீங்களே?
நண்பா,
யார் நீங்க?
டேய்
உங்க மீசையை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்குது. ஏன் வாந்தி எடுக்கிற?
டேய், சொந்த மீசையடா இருந்தாலும் உள்ளொடுக்கியா
ரைட்டுங்க. உள்ளொடுக்கி ஏற்ற மாதிரி இருக்குது. யார் சுவாமி நீங்க? யாரு?
நண்பா? என்னுடைய பேராமம் என்ன?
What is your name?
Rajadhirajan, Raja Marthandan, ராஜதிர உத்திண்ட கோலாகலன்.
Rajadhirajan, Raja Marthandan, ராஜதீர உத்திட்ட கோலாகாலன், ராஜவீர பரம்பரை பிறந்த திரிகர்த்த மன்னனுக்கே, திரிகர்த்த மன்னனுக்கே.
என்னுடைய பேரோ திரிகடத்த ராஜே.
ஐயா, உங்களுடைய பெயர் மன்னன் திரிகரத்தன்.
நண்பா, உண்மைதான்
திரிகரத்த மன்னனாக இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யார்?
நண்பா. என்னையும் இல்லெடுத்த என்னுடைய தாய் தந்தை யாரு?
அப்பா அம்மா யார் சாமி?
யார் தெரியுமா? என்ன தவமா தவங்கிடந்தான் தவங்கிடந்தான்.
சட்டையும் இல்ல, ஒரு புண்டையும் இல்ல.
என் தாயார பேரை சொன்னேன், பேரை சொன்னேன் நண்பா.
ஏண்டா என்ன 300 நாள் சுமந்தான், நாள் சுமந்தான்.
வேற
ஆயிரே
தம்பி பொண்ணு
ஏண்டா என் தாயாரா மதுரவல்லி, மதுரவல்லி. நண்பா, என்னைய தாயாரா மதுரவல்லி. யாருக்கு என்னைய தந்தையாரா பெருமென்ன?
10 மாத சுமந்து
நண்பா,
அரசே, அப்படி உங்களோட ஹீரோ திரிகர்த்த மாமன்னன்.
உண்மைதான்.
திரிகர்த்த மாமன்னனாக இருந்தாலும் இந்த திரிகர்த்த மன்னனை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாருங்க?
என்னையும் ஈண்டெடுத்த என்னுடைய தாய் தந்தை யாரு?
அப்பா அம்மா யாரு சாமி?
நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் என்னை ஈண்டெடுத்த என்னுடைய தாய் தந்தை நண்பா மதனவல்லி, மதனராஜன்.
நாளொரு வண்ணம். சரிங்க. உங்கள் தாய் தந்தை யார்? உங்க அப்பா யாருங்க? ஓ மதனவல்லி. ஓ மதனராஜன். அப்படி மதனவல்லி மதனராஜன் சொல்றீங்க. இப்படி இருவருக்கும் மகனாக பிறந்த நீங்க சாமி, நீங்கள் வாழ்ந்து வரக்கூடிய நாடு நகரம், உங்களுடைய சொந்த நாடு எது?
நண்பா, மதனவல்லிக்கும் மதனராஜனுக்கும் நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பிறந்தோம்.
ஆமாங்க. ஆமா ஆமா. அட கூடி பிறந்தவர்களா?
ஆமா, திரிகடத்தன் ஜடராஜன்.
ரெண்டு பேர் பிறந்தீங்க சாமி. ஓ நீங்க ரெண்டு பேர்.
உண்மைதான்
எங்க திரிகரத்தன் திடராஜன் என்று இரண்டு பேர் பிறந்து நீங்கள் வாழ்ந்து வர, நீங்க எந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்?
நண்பா.
நீங்கள் வாழ்ந்து வரக்கூடிய நாடு எது?
நான் ஆளக்கூடிய சாம்ராஜ்யம் நீர்வளம், நிலவளம், குடிபலம், படைபலம், செல்வபலம் என்னுடைய சாம்ராஜ்யம்.
எங்க இருக்கிறீங்க? நீர் பலம், நீலபலம், குடி பலம், உங்களுடைய சாம்ராஜ்யம்
தேன் கொஞ்சும் மச்சுமா நகரம்.
தேன் கொஞ்சம் ஏசாமி, தேன் கொஞ்சம் மச்சிமா நகரம்னு சொல்றீங்க. அதாவது மச்சிமா நகரத்தை வாழ்ந்து வரக்கூடிய திரிகரத்த மன்னனாகப்பட்டவர். உங்க வாழ்க்கையில எந்த குறையும் இல்லாம உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
நண்பா,
குறைகள் ஏதாவது இருக்குதா?
நான் சொந்த நாட்டில் தான் இருக்கிறேனா?
பிறகு எங்க சாமி இருக்கிறீங்க?
நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா நண்பா?
என்ன நடந்தது?
ஐயோ, நான் நாடெழுந்த பாவியானே, பாவியானே நண்பா.
ஐயோ என்ன சாமி சொல்றீங்க? பாவம் பாவம். அரசே அழுவாதீங்க.
நண்பா, நாடிழந்த பாவியானே, பாவியானே
அழுவாதீங்க.
அழுவாதீங்க சாமி.
அந்த பொல்லாத கீசகனாலே கீசகனாலே
ஐயோ அழுவாதீங்க சாமி, அழுவாதீங்க.
நண்பன் அடிபட்ட பாவியானே பாவியானே மாதவா
ஏய் டேய்
இப்படி ஆயிப்போச்சே.
நண்பா, அந்த கொடு பாவி கீசகனாலே
ஏய்.
நண்பா.
உங்களுக்கு என்ன குறைகள்?
நண்பா,
நீங்க உங்க சொந்த நாட்டில் தான் இருக்கிறீங்களா?
எனக்கென்று என்ன குறைகள்?
என்ன குறைசாமி?
நான் சொந்த நாட்டில் தான் இருக்கிறேனா?
இல்ல எங்க இருக்கிறீங்க?
நண்பா, இப்பொழுது நான் அஸ்தினாபுரத்தில்
ஏன் அழுவுறீங்க? என்ன நடந்தது? அஸ்தினாபுரத்துல.
இருக்கிறேன்.
ஏ சாமி, அஸ்தினாபுரத்துல இருக்கிறேன்னு சொல்றீங்க. உங்களுடைய சொந்த நாடு தேனு குஞ்சி
தேன் கொஞ்சம் மச்சுமா நகரம்.
மச்சிமா நகர்னு சொல்றீங்க. அப்படி மச்சிமா நகரை ஆண்டு வரக்கூடிய நீங்க அஸ்தினாபுரத்துல தான் இருக்கிறேன்னு சொல்றீங்களே, என்ன காரணம்?
நண்பா, நான் ஏன் அஸ்தினாபுரத்தில் இருக்க வேண்டும்? என்ன காரணம் என்னவென்று தெரியுமா நண்பா?
எங்க என்ன நடந்ததுங்க?
அன்றொரு நாளையில் நீதி, நேர்மை, நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடு இவைகளை வைத்து அறநீதி தவறாத மன்னன் அரசாட்சி செய்து கொண்டிருந்தேன்.
அன்றொரு நாளையில் சரி சாமி, அப்பொழுது கருத்த மேனி, பெருத்த உடல், அகண்ட மார்பு.
அப்பொழுது கருத்த மேனி, பெருத்த உடல், அகண்ட மார்பு, நீண்ட கரங்களோடு வந்து 10,000 சிங்கபலம் படைத்த கேகையை நாட்டை ஆளக்கூடிய ஆர்ப்பாட்ட கீசகன் என்பவன் என்னுடைய நாட்டை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு என்னுடைய அடித்து உதைத்து அடாதம் செய்து நாட்டை விட்டு ஏன் துரத்தினாரா நண்பா?
சரிங்க, பாருங்க கேகய நாட்டை ஈசகன் என்பவன். சரிங்க, பாவம் பாவம், ஈசகனாகப்பட்டவன் நாட்டை விட்டு துரத்தி விட்டானா?
10,000 சிக்கபலம் என்னை அடியோ அடியோ என்று அடித்து நாட்டை விட்டு ஓடி போனால் உன்னுடைய உயிர் மிஞ்சும் அப்படி என்று என்னை நாடோட்டி வைத்து விட்டான்.
சரிங்க, சரி சாமி அப்படின்னு அந்த கீசகன்.
கீசகனுக்கு பயந்து இப்பொழுது அஸ்தினாபுரி கொடி வந்தன் அரவகொடி துரியராஜனிடத்தில் அடைக்கலமாக இருக்கின்றேன்.
சரிங்க, இங்க அடாடாடாடாடா, ஏசாமி, கீசகனுக்கு பயந்து உங்க சொந்த நாட்டை விட்டுட்டு இப்ப அஸ்தினாபுரத்துல அடைக்கலமா இருக்கிறீங்க.
ஆமாம், உண்மைதான்.
கீசகனுக்கு பயந்தா? சரி சாமி, கீசகனுக்கு பயந்து அடைக்கலமா இருக்கிறேன்னு சொல்றீங்க. கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
நண்பா, எனக்கென்று மனைவி, ஆசைக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் நிறைந்த என்னுடைய மனைவி மேகலாவதி.
திருமணம். உங்களுடைய தேவி ஆசைக்கும் பண்புக்கும் யாருங்க உங்க பொண்டாட்டி? ஓ, மனைவியோ மேகலாவதி.
உண்மைதான்.
ஏங்க மேகலாவதியை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு நான் எதுக்காக வந்து தெரியுமா?
நீ வந்த காரணம்?
மன்னர் துரியோதன மன்னனாகப்பட்டவர் உங்களை அதி சீக்கிரமாக அழைத்து வர சொன்னார்.
துரிய மன்னன் அழைத்தாரா?
கையோட கூடி வர சொன்னார் சாமி.
ஆண்டவா, முன்னே சொல்லல.
லேட்டாகி போச்சு சாமி.
அப்படியா?
ம்.
கோபக்காரர் ஆச்சே.
ஆமா.
என்ன விட்டு பார்க்கலாம்.
வா, போலாம்.
புறப்படு.